நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, ஏன் திருவண்ணாமலை தீபம் ஏத்துறாங்க அப்படின்னு தெரியாது.
ம்.
வருஷத்துல எப்படி தீபாவளி பொங்கல்லாம் வர்றது மாதிரி கார்த்திகை தீபத்துக்காகவே வெயிட் பண்ணக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் உண்டு. ஏன் திருவண்ணாமலை வந்து நெருப்பு தத்துவத்துக்கான ஒரு இடம். அங்க ஜோதி ஏத்தி நம்ம எல்லா வீடுகள்லயும் அந்த விளக்கேத்தி வைக்கும் போது நமக்கு, பட் வெளியில வாசல் ஏத்தும் போது அது மண் விளக்கால செய்யப்பட்டதை வந்து அகண்ட விளக்குல ஏத்தும் போது ரொம்ப சூப்பரா இருக்கும்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு மேம், சந்தோஷம். கார்த்திகை மாசம் வந்துருச்சு. கார்த்திகை மாசம்னு சொன்னோனுமே எனக்கு ஞாபகம் வருது ஐயப்ப மாலை போடுறது தான். உங்களுக்கு என்ன முதல்ல ஞாபகம் வருது?
நிச்சயமா. அதாவது கார்த்திகைன்னு எடுத்துட்டோம்னா ஏகப்பட்ட பல விஷயங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பொதுவா வந்து நம்ம கார்த்திகை அப்படி 1ஆம் தேதினோடனே நம்ம இங்க சொன்ன மாதிரி ஐயப்ப பக்தர்கள்லாம் பயங்கரமா ஒரு கோலாகலமா கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம். இன்னொன்னு எடுத்துட்டோம் அப்படின்னா முருகப்பெருமானுக்காக நிறைய பேர் மாலை போடக்கூடிய தன்மை உண்டு.
ம், ம்.
அதாவது முருகர், சிவன் எல்லா பக்கமும் ஒரே சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு நாளா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சிவன்னு சொல்லிட்டு அப்புறம் சொல்லாம இருந்தா எப்படி அண்ணாமலையாரை விட்டுற முடியுமா?
கண்டிப்பா.
அண்ணாமலை தீபத்துக்காகவே காத்துட்டு இருக்கக்கூடிய நாளாகவும் இருக்கக்கூடிய நிச்சயமா.
கார்த்திகை ஜோதி.
அதாவது கார்த்திகை தீபம் அப்படின்றதுக்காகவே நம்ம எல்லா வீட்டுல எல்லாம் அப்படியே ஒரு பிரகாசமான ஒரு நிலை. நிறைய பேர் அதுக்காக வெயிட் கூட பண்ணுவோம் பாத்தீங்களா? அந்த மாதிரி வருஷத்துல எப்படி தீபாவளி பொங்கல்லாம் வர்றது மாதிரி கார்த்திகை தீபத்துக்காகவே வெயிட் பண்ணக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் உண்டு. நிச்சயமா அது ஒரு பக்திமயமான ஒரு நிலை. அதுக்கும் காரண காரியமா நிறைய விஷயங்கள் உண்டு. இதுக்குள்ள சூட்சுமங்கள் இருக்குன்னு இருக்கு இல்லையா?
ம், ம்.
அந்த மாதிரி இந்த கார்த்திகை மாசம்னாலேவும் ஏகப்பட்ட சூட்சுமங்களை உள்ளடக்கிய மாசம்னே பேர்.
மேம், இப்ப கார்த்திகை தீபம் நீங்க சொல்லிட்டீங்க. இப்ப கார்த்திகை தீபம் வந்துட்டாவே என்ன அப்படின்னா, சில பேர் ஓகே எல்லாரும் ஃபார்முலா எல்லாருக்கும் ஏத்துற மாதிரி ஏத்துவோம் அப்படின்னு எல்லாரும் இருக்கிறாங்களே தவிர அந்த கார்த்திகை தீபத்தோட தாத்பரியம் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதை பத்தி சொல்லலாமா?
நிச்சயம் நிச்சயமா. ஏன் வந்து நம்ம பொதுவா கார்த்திகை தீபம் கொண்டாடுறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் ஒரு தத்துவம் இருக்கு. அது ஏன் திருவண்ணாமலை எல்லா இடத்துலயும் சிவபெருமான் இருக்காங்க, எல்லாத்தையும் தாண்டி தீப ஜோதின்னு சொல்லிட்டு ஒரு தீபம் ஏத்து, மலை மேல தீபம் ஏத்துறாங்க. அது வந்து நெருப்பு தத்துவத்துக்கான அமைப்பு. ஏன் அங்க ஏத்துறாங்க, ஏன் அதை கொண்டாடுறோம் அப்படின்னா காரண காரியம் இருக்கு. என்னன்னா பொதுவா வந்து உங்களுக்கு ஐப்பசி மாசத்துல வந்து சூரியன் வந்து பூமியை விட்டு விலகி போயிருக்கக்கூடிய ஒரு நிலை உண்டு. அப்ப நம்ம சூரியனுடைய பார்வை, சூரியன் தான் நம்ம எல்லா விஷயத்துல இருந்து காப்பாத்துது இல்லையா? ஒரு 4 நாள் தொடர்ந்து மழை பெஞ்சா நம்மளால தாக்கு பிடிப்போமா?
முடியாது.
முடியாது. அதே மாதிரி கடும் குளிர், எப்படா அந்த சூரியன் எட்டி பாப்பா நம்ம ஃபீல் பண்ணுவோமா? சோ அந்த மாதிரி பூமியை விட்டு தூரமா இருக்கக்கூடிய நிலை தான் சூரியன் வந்து நீச்சம்னு சொல்லக்கூடிய அமைப்பு ஐப்பசி மாதத்துல. அதனாலதான் வந்து என்னன்னா, ஐயோ நம்மளை விட்டு அந்த நெருப்பு தத்துவம்ன்றது ரொம்ப தூரத்துல இருக்கு அப்படின்றதுனாலதான் நம்ம அந்த டைம்ல நிறைய நோய்வாய்ப்படக்கூடிய நிலைகளா இருக்கும்ன்றதுனாலதான் நம்ம வந்து தீபாவளி திருநாளே வந்து பட்டாசு வெடிச்சு கோலாகலமா கொண்டாடுறோம். ஒரு நெருப்பு தத்துவத்தை நம்ம உள்வாங்கிக்கிட்டே இருக்கோம்.
ம்.
இவ்வளோ இத்தனை பேர் ஒரு, அதாவது ஒரு இடத்துல ஒரு சவுண்ட் வந்தாலே தாங்க மாட்டோம்ல. இப்ப இவ்வளோ சவுண்டு இதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா அந்த நெருப்பினுடைய தத்துவத்தை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப வந்து தூரமா இருக்கிற சூரியன் எங்க அவர் இன்னும் தூரமா இருக்கிற வரணும் வரணுன்ற மாதிரி நம்ம வேண்டிட்டு இருக்க மாதிரிதான். அதே மாதிரி எடுத்துட்டோம் அப்படின்னா கார்த்திகை மாசம். கார்த்திகை மாசம் எப்படி நல்ல வெயில் இருக்குமா, நல்ல குளிர் இருக்குமா? கிடையாது. அது ஒரு மாதிரி மிதமான சூழ்நிலையை நிலவக்கூடியது.
ம்.
இந்த டைம்ல தான் வந்து நமக்கு மழை பெய்யும், பெய்ஞ்ச மாதிரியும் இருக்காது, பெய்யாத மாதிரியும் இருக்காது.
ம், ம்.
ஸோ அந்த மாதிரி இடைப்பட்ட ஒரு ஒரு பருவநிலை மாற்றம்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த பருவநிலை மாற்றத்தை நம்ம உடம்பு ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்குமா?
ம்.
எப்பயுமே என்ன சொல்லுவோம், ரொம்ப குளிர் அடிச்சா நம்ம போய் வெயில்ல நிக்கிறோம்.
கண்டிப்பா.
உடம்புல வந்து உங்களுக்கு இப்ப எனர்ஜி லெவல் கம்மியா இருக்கா, ஆட்டோமேட்டிக்கா சூரிய ஒளி உடம்புல பட்டும் நம்ம சொல்லுவோமா?
ம்.
அப்ப அதிகாலையில விழக்கூடிய சூரிய ஒளிக்கு அவ்வளவு பவர் இருக்கு. இந்த டைம்ல எல்லாம் சூரியனுடைய கதிர்வலைகள் வந்து நமக்கு நேரடியா நம்ம பூமி மேல படாது. ரொம்ப தூரத்துல இருக்கிறதுனாலதான் நம்ம அதை வந்து நம்ம ஈர்த்துக்க முடியாத ஒரு சக்தியில இருக்கும். சோ அதனாலதான் கார்த்திகை மாசத்துல அண்ணாமலையார் கோவில் அப்படிங்கிறது ஏன் திருவண்ணாமலை வந்து நெருப்பு தத்துவத்துக்கான ஒரு இடம். அங்க ஜோதி ஏத்தி நம்ம எல்லா வீடுகள்லயும் அந்த விளக்கேத்தி வைக்கும் போது நமக்கு நோய் தாக்கத்துல இருந்து நம்ம வெளியில வரக்கூடிய ஒரு அமைப்பு. அதைத்தான் நம்ம வந்து அண்ணாமலையார் கூப்பிடுறோம். சூரியனே நீங்க வாங்க, நாங்க எங்களுடைய உடல்லாம் வந்து வருத்திட்டு இருக்கு. நோய் தாக்கம்லாம் பாத்தீங்கன்னா கரெக்டா இந்த மாசங்கள்ல தான் வரும்.
ம். ம்.
இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஏன் நம்ம பொங்கல் திருவிழாவுக்கு அன்னைக்கு காலையில கதிரவனை கும்பிடுறோம், கதிரவனுக்கு பொங்கல் வைக்கிறோமா, ஐ எங்க ஆள் வந்துட்டாரு அப்படின்றது மாதிரி இவ்வளவு நாள் நீ விட்டுட்டு போனப்பா, நாங்க ரொம்ப கஷ்டத்துல இருந்தோம், நிறைய நோய் தாக்கம் வந்துச்சு, நிம்மதி இல்லாம இருந்தோம், எங்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகள் இருந்துச்சு, அந்த கடும் குளிர்ல நமக்கு என்ன எல்லா நோயும் அப்பதான் வரும். ஸோ இதுல இருந்து விலக்கி வைக்கக்கூடியதுதான் மகர சங்கராந்தின்னு சொல்லிட்டு நம்ம தை 1 அன்னைக்கு பொங்கல் வச்சு கதிரவனை கூப்பிட்டு நாங்க எங்க அந்த பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு எரிக்கிறோம்ல, ஏன் எரிக்கிறோம்? கிட்டத்தட்ட இதெல்லாமே கனெக்டட்.
பழையன கழிதலும் புதியன புகுதலும்.
புளிய புழுதுன்னு சொல்லுவோம். அப்ப இவ்வளவு நாள் சூரியன் நீ இல்லாம இருந்த இல்லையா, நீ வருவேன்ற உன்னோட ஒளிக்கதிர்கள் எங்க மேல படாம நாங்க ரொம்ப கஷ்டத்துல இருந்தோம், உன்னை வேற வேற விதத்துல எங்களோட அந்த நெருப்பு தத்துவத்தை நாங்க உள்வாங்கிக்கிட்டோன்றதுக்கு தான் இந்தந்த நிலைகள். அதுலயும் பாத்தீங்கன்னா அண்ணாமலையார் ஆல்ரெடி நெருப்பு தத்துவத்துக்கான நிலை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அந்த கோவில். அங்க அண்ணாமலையார் தீபம் ஏத்தும் போது நம்ம வீடுகள்ல தீபம் ஏத்துறோம் இல்லையா, அப்ப என்ன ஆகுதுன்னா அந்த ஒளிக்கற்றைகளை நம்ம உள்வாங்கக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு இருக்கு.
ம்.
சரி, இந்த நேரத்துல நம்ம என்னன்னா இந்த தீப ஒளியை நம்ம வீட்டுல ஏத்தி வைக்கும் போது நம்மளோட உடல்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் உஷ்ணம், அதாவது உடம்புக்கு தேவையான உஷ்ணம் இல்லாம இருக்கும். அப்ப இது எல்லாத்தையும் நம்ம ரிசீவ் பண்றதுக்கு அந்த தீப ஒளி மூலமா தேவையில்லாத எப்பயுமே என்ன பண்ணுவோம், ஒரு நிழலான இருட்டான இடத்துல இருக்கு அப்படின்னா ஒரு விளக்கேத்தி வச்சோன்னே ஒரு பூச்சி பொட்டை வர்றது கூட நமக்கு தெரியும் இல்லையா? அந்த மாதிரி முந்தியெல்லாம் எப்படி இருந்தாங்க, லைட்டு எதுவுமே இல்லை. ஸோ இந்த மாதிரியான அமைப்புல இருந்து ஒரு குறிப்பிட்டு காட்டக்கூடிய அமைப்பு தான் இந்த தீப ஒளி திருநாளுக்கான ஒரு மிக சிறந்த விசேஷம்னு என்னன்னா, சூரியனுக்கு தூரமா இருக்காரு, ஒளி பிரச்சனை இருக்கு, அவர் அந்த நெருப்பு கோலான இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை நம்ம உள்வாங்கிறதுக்கான ஒரு சக்தியா கொண்டாடக்கூடிய நாள் தான் திருவண்ணாமலை தீபம்.
கார்த்திகை தீபத்தை பத்தி சொல்லிட்டீங்க. இப்ப எத்தனை தீபங்கள் ஏத்தலாம், எத்தனை நாள் கொண்டாடலாம்?
நிச்சயமா, அதாவது எடுத்துட்டோம் இந்த வருஷத்துல எடுத்துட்டோம் அப்படின்னா டிசம்பர் 3ஆம் தேதியில இருந்து ஆரம்பிக்கிறது பரணி தீபம். பரணி தீபம் அதாவது பரணி தீபம்ன்றது முத நாளே ஏத்தக்கூடிய ஒரு அமைப்பு. ஈவினிங் டைம்ல இருந்தே ஏத்துவோம். பரணி தீபம் எங்க அண்ணாமலை கோயில் ஏத்திட்டாங்களா, வீட்டுல விளக்கு ஏத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? ஸோ ஈவினிங் டைம்ல ஒரு 5 விளக்கு ஏத்தி முதல்ல கொண்டாடக்கூடிய தன்மை ரொம்ப நல்லது. இன்னொன்னு பார்த்தோம் அப்படின்னா மறுநாள் எடுத்துட்டோம்னா இந்த 27 நட்சத்திரம், நம்ம 27 நட்சத்திரத்துக்கு வந்து உள்ளடக்கிய ஒரு தன்மையா தான் நம்ம எடுத்துக்கிறோம். கிட்டத்தட்ட 27 விளக்கு ஏத்தலாம், அதுக்கு மேலேயும் கூட ஏத்துறது நம்மளோட பிரியம்.
ம்.
மூன்றாம் நாள் எடுத்துட்டோம் அப்படின்னா டிசம்பர் 4ஆம் தேதி 27 எடுத்துரும், அதுக்கு மேல வேணும்னாலும் ஏத்திக்கலாம். அடுத்து டிசம்பர் 5ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய எண்ணிக்கை கிடையாது, எல்லாத்துக்கும் நன்றி செலுத்துற வகையில போயிட்டு நம்ம வீட்டு வாசல்ல ஏத்துவோம். நம்ம வீட்டுல ஒரு குழா இருக்குன்னா குழாக்கு வைப்போம்.
குழாயில தண்ணி பிடிக்கிறோன்றதுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பா. ஸோ வீட்டுல ஒரு கிச்சன் இருக்குல்ல, கிச்சன்ல இருக்கக்கூடிய மேடைக்கு அடுப்புக்கு அந்த எல்லா இடத்துலயுமே வந்து அதுக்கு நன்றி சொல்ற விதமா நம்ம தீபங்களை ஏற்றுவோம். ஸோ கடைசி நாள், அதாவது மூன்றாவது நாள் கார்த்திகை வந்து எல்லா இடத்துக்கும் டாய்லெட்ல கூட வைப்பாங்க. அன்னைக்கான நாட்கள்ல எல்லாத்துக்குமே நன்றி. ஏன்னா எப்படி நம்ம சாப்பிட்றதுமோ அது மாதிரி மலம் கழிக்கிறதுக்கான ஒரு குடுப்பனையும் உண்டு இல்லையா? அது இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
உண்மை.
அது மாதிரி எல்லா இடத்துலயுமே அன்னைக்கு டேல எழுத்தக்கூடிய தன்மை உண்டு. ஸோ இந்த மாதிரி மூன்று விதமான கார்த்திகையை கொண்டாடுறோம். அதே மாதிரி பரணி தீபம் ஏற்றும் போது நம்மளுடைய வாழ்க்கையில அதாவது ரொம்ப பிரகாசமான ஒளி விளக்கா நம்மளோட வாழ்க்கை மாறப்போகுதுன்றது மாதிரி. ஸோ அகண்ட விளக்குல நீங்க தீபம் ஏத்துறது ரொம்ப சிறப்பு. குத்து விளக்கு ஏத்துறோமா, அது வந்து வீட்டுக்குள்ள ஏத்துறது ரொம்ப சிறப்பு. பட் வெளியில வாசல் ஏத்தும் போது அது ஒரு அகண்ட தீபத்தை மண் விளக்கால செய்யப்பட்டதை வந்து அகண்ட விளக்குல ஏத்தும் போது ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுலயும் ஒரு தாத்பரியம் இருக்கு. என்ன தாத்பரியம் அப்படின்னா, நிலத்தத்துவம், காற்று தத்துவம், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா? சோ அந்த மண்ணால் செய்யப்பட்ட விளக்கு, எண்ணெய் ஊத்தப்பட்ட ஒரு நிலை, அது வந்து நல்லெண்ணெய் தீபம் ஊத்துறோம். இதுல வந்து திரி நெருப்பா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பஞ்சபூதங்களை உள்ளடக்கிய ஒரு நிலையை தான் அந்த பஞ்சபூத சக்தியை ஈர்க்கிறதுக்காக தான் நம்ம செய்யக்கூடிய தாத்பரியம் தான் கார்த்திகை தீபம் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டோம்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். அன்னைக்கான நாட்களை நம்மளோட வாழ்க்கையிலே ஒளி விளக்கா மாறப்போகுது. ஒரு பிரகாசம் வேணும்ல, எதை பிரகாசம்னு சொல்லுவோம்?
ம். ம். ம்.
சோ அந்த அன்றைய நாள்ல இருந்து நம்மளோட வாழ்க்கையில பிரகாசமான சூழ்நிலைகள் உருவாக போகுது அப்படிங்கிறதுக்காக வரவேற்கக்கூடிய சூரியனை வரவேற்கிறதுக்கான நாளாகவும் அதை கொண்டாடக்கூடிய தன்மை தான் திருவண்ணாமலை தீபம், தீப திருநாள். இந்த வருஷத்துல பாக்குறோம் அப்படின்னா முதல்ல வந்து பரணி தீபம், அடுத்து கார்த்திகை தீபம், அடுத்து பஞ்சாஸ்திர தீபம்னு சொல்லுவோம். சோ அந்த பஞ்சாஸ்திர தீபம்ன்றதான் நான் சொன்னேன் பாத்தீங்களா, பஞ்சபூதங்களை உள்ளடக்கிய தன்மை. சோ அந்த பஞ்சபூதங்களையும் நம்ம நன்றி செலுத்தும் விதமாவும் இருக்கும். அவங்ககிட்ட இருந்து எனர்ஜியோட நம்ம ரிசீவ் பண்ணிக்கிற மாதிரியான நன்றி செலுத்தக்கூடிய விதத்துல ஒளி ரூபத்துல இறைவன் இருக்காரா இல்லையா? அந்த ஒளி ரூபத்துல இருக்கக்கூடிய இறைவனை, அதாவது அடிமுடி காணாத சிவபெருமானை வந்து நம்ம ஒளி ரூபத்துல வணங்கி நமக்குள்ள இருக்கக்கூடிய இறைத்தன்மையை அவங்க கிட்ட அர்ப்பணிக்கிறோன்ற மாதிரியான நிலைதான் இந்த திருவண்ணாமலை தீபத்தை பத்தின விஷயங்கள்.
கண்டிப்பா.
ஸோ இன்ன வரைக்கும் நம்ம நிறைய திருவண்ணாமலை தீபத்தை பத்தியே இவ்வளவு நேரம் பேசியிருக்கோம். நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, ஏன் திருவண்ணாமலை தீபம் ஏத்துறாங்க அப்படின்னு தெரியாது.
ம்.
ஸோ சூரியன் ஒதுங்கி போயிருக்காரு, சூரியன் வர்றதுக்காக காத்திருக்கக்கூடிய நாள், அவருக்காக வேண்டி எப்பப்பா வருவ, உனக்காக காத்திருக்கேன். எப்பயுமே ஒரு ஆள் வீட்டுல இருந்தா அவங்களோட வேல்யூ புரியாது. தூரமா போனதுக்கு அப்புறம் எப்படா வருவாங்கன்னு காத்திருப்போம்ல, அது மாதிரி நம்மளோட சூரிய பகவானை வேண்டி எல்லாரும் பிரார்த்தனை பண்ணி ஒரு காத்திருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த திருவண்ணாமலை தீபம். இவங்க ஒளிச்சுடரா நம்மளோட வாழ்க்கையில நிறைய நல்ல சந்தோஷமான நிகழ்வுகளை நடத்தக்கூடிய நன்னாளாக அமைஞ்சிருக்கு. ஸோ எல்லாருக்கும் அனைவருக்குமே இனிய கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள்.